ஓம் சாய்ராம். இன்னைக்கு நவநாதர்களோட மூணாவது பகுதி. ஏற்கனவே 2 பகுதி சாய் பாலமுருகன் சாய்ராம் ரொம்ப அழகாக நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. இன்றைக்கி மூணாவது பகுதியும் மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள் சாய்ராம். நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஓம் சாய்ராம்.
ஓம் குருவே துணை. அதாவது மச்சிந்திரநாத் வந்து ராமேஸ்வரம் போகிறாரு. அங்கே வந்து சமுத்திரத்தில் ஸ்நானம் பண்ணணும்னு நினைக்கும் போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜோராக மழை பெய்யுது. தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கு வந்து ஒரு மலையை வந்து பார்த்தீங்கன்னா குடஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போது மச்சிந்திரநாத் பார்த்து அந்த குரங்கை பார்த்து கேட்குறாரு, இவ்வளோ காலதாமதம் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் நீ முன்னாடியே செஞ்சுருக்கலாமே அப்படின்னு வந்து மச்சிந்திரநாத் கேட்குறாரு. அதுக்கு அனுமான் சொல்கிறாரு, நீ யார் என்னை கேட்க, நீனா அவ்வளோ புத்திசாலியா அப்படின்னு சொல்லி அனுமான் கேட்குறாரு. அதுக்கு மச்சிந்திரர் சொல்கிறாரு, நான் ஒரு யதி, யதினா சன்னியாசின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னை வந்து எல்லோருமே வந்து என்னோட சக்தியை பார்த்து இப்படி தான் என்னை அழைப்பாங்கன்னு மச்சிந்திரநாத் வந்து அனுமான் கிட்ட சொல்கிறார். அதுக்கு அனுமான் சொல்கிறாரு, உண்மையிலேயே நான் தான் வந்து ஒரு யதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஸ்வரூபம் எடுக்கிறாரு. எடுத்து பர்வதமலை 7 பர்வதமலையை தூக்கி மச்சிந்திரநாத் மேலே எறிகிறாரு. அப்போது வாதப்பிரேத் இந்த மந்திரத்தை வந்து மச்சிந்திரநாத் வந்து ஜெபிக்கிறார். அப்போது அந்த மலைகள் எல்லாம் அப்படியே அந்தரத்தில் நிற்கிது. திருப்பியும் அனுமானம் என்ன பண்ணுறாருன்னா திருப்பி ஒரு மலையை தூக்கி எறிகிறார். அப்போது மச்சிந்திரநாத் என்ன பண்ணுறாருன்னா கடல் நீரை எடுத்து வாய அகர்ஷண மந்திரம் சொல்லி அனுமான் மேலே தெளிக்கிறார். அப்போ அனுமான் என்ன பண்ணுறாரு, அசைவிட்டு அப்படியே நின்னுறார். அப்போது வாயு பகவான் வந்து சொல்கிறார் மச்சிந்திரநாத்துக்கிட்ட, அனுமானை வந்து நீங்கள் தான் வந்து திருப்பியும் முதல்ல இருந்த மாதிரியே செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே மச்சிந்திரநாத் என்ன பண்ணுறாருன்னா திருப்பியும் அந்த மந்திரத்தை ஜெபிச்சு அனுமானை முன்பு போல் ஆக்கிடுறார். அப்போது வாயுவும் வாயு புத்திரனும் சொல்கிறாங்க, இது வந்து இந்த யோகி வந்து ரொம்ப சக்தி மிகுந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அப்போ மச்சிந்திரநாத் என்ன பண்ணுறாருன்னா வாயு பகவான்கிட்டையும் வாயு புத்திரன்கிட்டையும் ஆசீர்வாதம் செய்யுமாறு கேட்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, நீ எப்பவும் போல் இருப்ப, நாங்கள் உன் கூட எப்போவுமே துணையாக இருப்போம் அப்படின்னு வாயுவும் வாயு புத்திரனும் சொல்கிறாங்க.
அப்போ மச்சிந்திரநாத் சொல்கிறாரு, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, கேட்கலாமா அப்படின்னு மச்சிந்திரநாத் கேட்குறாரு. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா வாயுவும் வாயுபுத்திரனும் தாராளமாக கேளு, என்ன சந்தேகம் உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. நான் நாகசுத்த மரத்தின் கீழே சாபரி வித்தியை நன்கு வளரும் வரம் கொடுத்தீங்க, அப்போ திடீர்னு வந்து இந்த போர் எதுக்கு அப்படின்னு மச்சிந்திரநாத் கேட்குறாரு. அதுக்கு அனுமான் சொல்கிறாரு, உன் சக்தியை பரிசிக்க தான் இந்த ஒரு சோதனை, அதுக்காக தான் இந்த போர் நடந்தது, இந்த யுத்தம் நடந்தது அப்படின்னு அனுமான் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் அனுமான் சொல்கிறாரு, உன்னால் ஒரு பிரச்சனையை நீ தான் தீர்க்க முடியும் அப்படின்னு மச்சிந்திரநாத்தை பார்த்து அனுமான் சொல்கிறார். அப்போது மச்சிந்திரநாத் என்ன பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்கும்போது, அதாவது ராவணனை வதம் செஞ்ச அப்புறம் அயோத்தியில் ராமருக்கு வந்து பட்டாபிஷேகம் நடக்குது. அந்த விழா நடந்து முடிஞ்ச அப்புறம் சீதா மாதா வந்து என்னை கூப்பிட்டு நீ மணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நான் வந்து எந்த பதிலும் சொல்லாமல் அவங்க பேச்சு நான் ஆமோதிக்காமல் அங்கேருந்து கிளம்பி ராமரை பார்க்க போனேன். அப்போது ராமர்கிட்ட வந்து சீதா மாதா சொன்ன விஷயங்கள்லாம் நான் சொன்னேன். அப்போது ராமர் சொல்கிறாரு, ராவணன் நம்ம வந்து போரில் வதம் செய்யும் போது அவனோட ராட்சசர்களும் இறந்தாங்க. அந்த ராட்சசர்களோட மனைவிகள்லாம் வந்து ஸ்ரீராஜ்யத்தில் இருக்காங்க. அவங்க வந்து நீ அந்த ஸ்ரீராஜ்யத்துக்கு போய் அங்கே நீ காவல் காக்கணும். அப்போது நீ விடுற மூச்சு காத்தால அவங்க கர்ப்பம் தணிப்பாங்க அப்படின்னு வந்து ராமர் சொல்கிறார். அப்போது இதுக்காக தான் நான் வந்து ஸ்ரீராஜ்யத்தில் எல்லையை பாதுகாத்துக்கிட்டு வரேன் இன்னைக்கு வரைக்கும் அப்படின்னு அனுமான் வந்து மச்சிந்திரநாத்துக்கிட்ட சொல்கிறார். அப்போது ஒரு நாள்
ஸ்ரீராஜ்யத்தில் இருக்கிற ராணி மைனாகினி என்னை மனம் புரிய வேண்டினாள். ஆனால் நானும் பிரம்மச்சாரி என்று மைனாகினியிடம் கூறினேன். மச்சிந்நாத் என்பவர் வந்து உன்னை மனம் புரிவார், மீன்நாத் என்ற குழந்தையும் உனக்கு பிறக்கும் என்று வரம் அளித்தேன்.
இது இப்படி இருக்க மச்சிந்நாத் வந்து இதெல்லாம் கேட்டுட்டு அவர் வந்து என்ன பேசுறது என்ன சொல்கிறது, ஏன்னா அனுமானோட அருளும் இவருக்கு வேணும். அவரோட அருள் இல்லாமல் நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதனால் இவர் பேச்சை வந்து தட்டி கழிக்காமல், சரி நீங்கள் சொன்னபடியே நான் ஸ்ரீராஜ்யத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு மச்சிந்திரநாத் வந்து ஸ்ரீராஜ்யத்துக்கு கிளம்புறார். இந்த கதைகள் மூலியமும் நம்மளுக்கு இன்றைக்கி என்ன கருத்து கிடச்சிருக்குன்னா, அனுமானை கூப்பிட்டு சீதா மாதா வந்து சொல்கிறாங்க, நீ ஒரு மனம் புரியணும் அப்படின்னு சொன்னோன்னே இவர் எதுவுமே சொல்லலை அந்த இடத்துல. சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ராமரை பார்க்குறாரு. ஏன்னா இவர் ஒரு சன்னியாசி. அப்படி இருக்கும்போது இதே பதிலை வந்து மச்சின்னாத்துக்கிட்ட அனுமான் சொல்கிற, நீ வந்து மைனாக்கினியை ஸ்ரீராஜ்யத்தில் இருக்கிற மைனாக்கினியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மச்சின்னாத்தும் அங்கே வந்து எதையும் ஆமோதிக்காமல் அனுமான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு சரின்னு சொல்லி ஸ்ரீராஜ்யத்துக்கு கிளம்புறார். அதாவது நம்மளுக்கு ஒரு குரு கிடைச்சாருன்னா அவர் எந்த விஷயம் சொன்னாலும் நம்ம அதை தட்டி கழிக்காமல் அவருக்கு உண்ட மரியாதையை நம்ம கொடுத்து அவர் வழியிலே நம்ம செல்லணும் எப்போவுமே. அப்படி நம்ம வந்து அந்த வழியில் செல்லும்போது நம்மளுக்கு எப்போவுமே வெற்றி தான். சத்தியமே ஜெயத்தேன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஓம் நமோ ஆதேஷ். ஹலக் நிரஞ்சன்.